சற்று முன் ஒரு வீடியோ வெளியாகி ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கிட்டு இருக்குங்க. அஜித்குமார் என்ற இளைஞரை சீருடை அணியாத சில நபர்கள் கோவில்களில் நின்று கொண்டு அவரை தாக்கும் இந்த வீடியோ வெளியாகிருக்கு. தற்போது பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த வீடியோவை பகிர்ந்து அவருடைய கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையத்தில் வைத்து இளைஞர் அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்டது தொடர்பான காணொலி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான வழக்கில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு திமுக அரசுக்கு பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. குறிப்பாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆசிஷ் ராவத் அவர்களை அவசர அவசரமாக காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றியது குறித்து கடுமையான கேள்வி எழுப்பியுள்ளது மாண்புமிகு நீதிமன்றம். இளைஞர் அஜித்குமாரை முதல் தகவல் அறிக்கை கூட பதியாமல் தனிப்படை எப்படி விசாரித்தது? ராமநாதபுரம் சரக காவல்துறை உயர் அதிகாரிகள் அனுமதி கொடுத்தார்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அல்லது அவர்களுக்கு தெரியாமல் தனிப்படை விசாரித்ததா? அப்படியானால் சரக காவல்துறை உயர் அதிகாரிகள் கட்டுப்பாட்டில் இல்லையா? ஊராட்சி தலைவரின் கணவரான திமுகவை சேர்ந்த சேங்கை மாறன், திமுகவை சேர்ந்த மகேந்திரன், திருபுவனம் திமுக நகர செயலாளர் காளீஸ்வரன் ஆகியோருடன் மானாமதுரை டிஎஸ்பியும் சேர்ந்து உயிரிழந்த அஜித்குமார் குடும்பத்தினருடன் பேரம் பேச முற்பட்டது காவல்துறை உயர் அதிகாரிகள் அனுமதி இல்லாமலா அப்படின்னும் பல திடுக்கிடும் தகவல்களை அண்ணாமலை அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்காரு. முக்கியமா மானாமதுரை துணை காவல் கண்காணிப்பாளர் திரு சண்முக சுந்தரம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஆனால் மாவட்ட கண்காணிப்பாளர் திரு ஆசிஷ் ராவத் மற்றும் ராமநாதபுரம் சரக காவல்துறை டிஐஜி திரு மூர்த்தி ஆகியோர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஏன்? இளைஞர் அஜித் படுகொலை வழக்கிலிருந்து காவல்துறை உயர் அதிகாரிகளை காப்பாற்ற திமுக அரசு முயற்சிக்கிறதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இளைஞர் அஜித்குமாரை சீருடை அணியாத சிலர் கடுமையாக தாக்கும் காணொலியை பார்க்கவே மனம் பதைபதைக்கிறது. இனி காவல்துறையினர் மீது பொதுமக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? இந்த வழக்கு தொடர்பாக ராமநாதபுரம் சரக காவல்துறை துணைத் தலைவர் திரு மூர்த்தி, சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆசிஷ் ராவத் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளும் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கூறியிருப்பதைப் போல அவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும். கண் துடைப்புக்காக பணிமாற்றம் செய்து மக்களை ஏமாற்றி விடலாம் என்று திமுக அரசு நினைத்தால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்வது நல்லது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் திமுக அரசுக்கு கடுமையான எச்சரிக்கையை சொல்லி இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோவை பார்க்குறப்ப மனம் பதைபதைக்குது. அவன் அந்த இளைஞர் எவ்வளவு வலியை தாங்கி கொண்டு அந்த அடியை வாங்கிட்டு இருப்பான். அவன் திருடியே இருக்கட்டுமே, ஒருத்தரை அடிப்பதற்கு காவல்துறைக்கு யார் அனுமதி கொடுத்தது? அதுவும் கொடூரமாக தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ நீங்களே பாருங்க, பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக இதுல இந்த சம்பவத்துல திமுகவினர் சம்பந்தப்படுத்தப்பட்டிருப்பது உறுதியாகியுள்ளது. அதாவது அண்ணாமலை அவர்கள் வெட்ட வெளிச்சமாகவே டீட்டெயிலாக பேரோட போட்டாரு. திமுக யார் யார் இதுல தொடர்புல இருக்காங்க, இதற்கு இந்த அதிகாரிகள்லாம் எப்படி துணை போயிருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள்லாம் துணை போயிருக்காங்கன்னு வெட்ட வெளிச்சமா போட்டு காட்டிட்டாரு. அப்ப இது திமுகவும் காவல்துறையும் சேர்ந்துதான் இதை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்கள் சொல்லியதை பார்க்கும்போது ஊர்ஜிதமாகிறது. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. திமுக எல்லாத்துலயும் திமுக, எதுலையும் திமுக அப்படிங்கிற மாதிரி எல்லா குற்றச்சாட்டுகளையும் திமுக தான் ஈடுபடுகிறது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாகிறது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்த இந்த தகவலை எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. Thank you friends.